வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கூடுதுறையில் இருக்கிறோங்க. பார்த்தீங்களா, காவேரியில் ஃபுல்லாக தண்ணி வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிறதுனா காவேரிங்க. இந்த சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பவானி ஆறு. இது ரெண்டும் ஒன்று சேருது பாருங்கள். இங்கே பாருங்க, தண்ணியோட கலர் கூட மாறி இருக்கும் பாருங்கள். இது ஒரு கலராக தெரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்கள், இங்கிட்டு ஒரு கலராக இருக்கும் பாருங்கள். இது வந்து பவானி ஆறு, இது வந்து காவேரி ஆறு. ரெண்டும் இந்த இடத்துல ஒன்றா சேருது. கூடுதுறை பாருங்க கோயில். இங்கிட்டு குமாரபாளையம், நாமக்கல் மாவட்டம். இது பவானி கூடுதுறை. அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் பவானி ஆறுங்க. பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றுலேயும் வெள்ளப்பெருக்கு, காவேரிலையும் வெள்ளப்பெருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ கூடுதுறையில் தான் இருக்கிறோம். கூடுதுறையில் தண்ணி ரெண்டு ஆறும் ஒன்றா கூடுது பாருங்கள். ரெண்டு ஒன்றா சேர்ந்து இங்கிட்டு காவேரியாக போகுதுங்க. பவானி ஆற்றோட கடைசி இதோட வந்து பவானி ஆறு முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் பவானி ஆறுங்கிற பேர் வந்து இதோட கட்டாயிருங்க. இதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தோம்னா காவேரி ஆறு. பாருங்க, காவேரியில் ஒரு மாதிரியே தண்ணி இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றோட தண்ணி ரெண்டும் ஒன்று சேர்ந்து பயணிக்குது.